الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وقال نبينا محمد مصطفى صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس، الصحة والفراغ. رواه البخاري. وفي مقام آخر قال نبينا محمد مصطفى صلى الله عليه وسلم: اغتنم خمسا قبل خمس، شبابك قبل هرمك، وصحتك قبل سقمك، وغنامك قبل فقرك، وفراغك قبل شغلك، وحياتك قبل موتك. رواه الحاكم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு பரவலாக ஏப்ரல் மே இது போன்ற காலங்களில் பள்ளிகள், கல்லூரிகள் எல்லா பகுதிகளும் விடுமுறை விடுவதற்கு ஆரம்பமாகிவிட்டன. இப்படிப்பட்ட காலங்களை பணிய பயனுள்ள முறையில் கழிக்க வேண்டும். நேரங்கள் காலங்களை பற்றி குர்ஆன் என்ன சொல்லுகிறது? குர்ஆனும் ஹதீஸும் ஒரு மனிதன் நேரத்தையும் காலத்தையும் பயன்படுத்துவதை பற்றி எப்படி பட்டியலிட்டு காட்டுகிறது?
என்று நாம் ஆராய்ச்சி செய்தால், முதல் கட்டமாக அல்லாஹ் அல் குர்ஆனில் தொடர்ந்து நேர காலங்களை பற்றி பேசிக்கொண்டே வருகிறார். ஹதீஸும் இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் சொல்லி காட்டுகிறது. ஒரு உயர்ந்த ஒரு இடத்திலே அல்லாஹ் சத்தியமிடுவான். எந்த ஒரு பொருளை சத்தியத்திற்கு இலக்காக அல்லாஹ் ஆக்குகிறானோ அந்த பொருளினுடைய மகத்துவத்தை அல்லாஹ் மக்க உம்மத்திற்கு உணர்த்தி சொல்லுவான். குர்ஆனின் மீது அல்லாஹ் சத்தியமிடுவான். உயர்ந்த பொருட்களான காலத்தின் மீதும் அல்லாஹ் சத்தியமிடுவான். குர்ஆனில் பல்வேறு இடங்களில் காலத்தை பற்றி அல்லாஹ் சத்தியமிட்டே சொல்லி காட்டுகிறான். வல் அஸ்ர், அசர் நேரத்தின் மீது சத்தியமாக, வல்துஹா, துஹாவின் அதிகாலை நேரம் மீது சத்தியமாக, வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் என்னும் தொழுகையின் நேரத்தின் மீது சத்தியமாக. இப்படியாக பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா காலத்தின் மீது சத்தியமிடுவதற்குரிய காரணம் இதுதான். இந்த நேரங்களையும் காலங்களையும் மனிதன் பயனுள்ள முறையில் கழிக்க வேண்டும். ஒரு வாலிபர் தன் வாலிபத்தை எப்படி கழித்தார்? ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லா. ஒரு வாலிபர் அல்லாஹ்விற்கு பிடித்தமான முறையில் தன் வாலிபத்தை கழித்தால் அல்லாஹ்வினுடைய அரிசின் நிழலின் கீழ் அந்த வாலிபருக்கு தனியாக அல்லாஹ் இடத்தை தருகிறான். ஹதீஸ் பேசுகிறது. அப்ப நேர காலங்கள் இருக்கிறதே, குர்ஆனும் ஹதீஸும் பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டினாலும் ஒரு மனிதனுக்கு நேரம் சென்று விட்டால் அதை மாத்திரம் மட்டுமே அவனால் திருப்பி பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் இழந்து விட்டானா ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளலாம். செல்வத்தை இழந்து விட்டானா செல்வம் அவன் அவனுக்கு எப்படியாவது சம்பாதித்து மீட்டுக் கொள்ளலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியை இழந்து விட்டானா இவைகள் எல்லாம் ஒரு பக்கம் மறுபடியும் மீண்டு பெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஒரு மனிதனுக்கு நேரம் மட்டும் தவறிவிட்டால் அந்த மனிதனுக்கு மீண்டும் அந்த அதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் ஒருபோதும் தரமாட்டான். அதனால தான் நேர காலங்களை சஹாபாக்கள் சரிவர பயன்படுத்தினார்கள். தான் இருக்கும் காலங்களிலே நேரத்தை சரியாக பயன்படுத்தி நாளை மறுமைக்குரிய தயாரிப்பை இங்கிருந்தே செய்து கொள்கிறார்கள் சஹாபாக்கள். அதனாலதான் குர்ஆன்ல பல்வேறு இடங்களில் நேர காலத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஒரு வருடத்தினுடைய மதிப்பு யாருக்கு தெரியும் என்றால், ஒரு வருடத்தினுடைய மதிப்பு ஒரு தொழிலாளிக்கு தெரியும். ஒரு நாளினுடைய மதிப்பு ஒரு கூலி தொழிலாளிக்கு தெரியும். அன்றைய நாள் சம்பாதிக்கவில்லை என்றால் அன்றைக்கு எனது குடும்பம் பட்டினி என்று சொல்லக்கூடிய ஒரு கூலி தொழிலாளிக்கு ஒரு நாளினுடைய மதிப்பு தெரியும் என்று சொல்லி காட்டுவார்கள்.
ஒரு மணி நேரத்தினுடைய மதிப்பு யாருக்கு தெரியும் என்று சொன்னால், ஒரு நிமிடத்தினுடைய மதிப்பு ரயிலையும் விமானத்தையும் தவற விட்டவருக்கு தெரியும் சொல்லுவார். ஒரு நிமிஷம் நான் லேட்டா போயிட்டேன், இன்றைக்கு ரயில் மிஸ் ஆயிருச்சு, பிளைட்டு மிஸ் ஆகிவிட்டது, கொஞ்ச நேரம் நான் சீக்கிரமாக சென்றிருந்தால் இன்றைக்கு நான் அந்த பிளைட்டை பெற்றிருப்பேனே. அப்போ ஒரு வருடத்தினுடைய மதிப்பை சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மாணவரிடத்தில், வகுப்பில் தோல்வி பெற்ற ஒரு மாணவரிடத்தில் அந்த வருடத்தினுடைய மதிப்பை கேட்டு பாருங்கள், அவருக்கு புரியும். நான் ஒழுங்காக படித்திருக்க கூடாதா? நான் நல்ல மார்க்கை எடுத்திருக்க கூடாதா? ஒரு வருடம் ஃபெயில் ஆகிவிட்டதே. இப்படியாக வருடத்தினுடைய மணி நேரத்தினுடைய மதிப்பு, ஒரு செகண்டினுடைய மதிப்பு யாருக்கு தெரியும் என்று சொன்னால், ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வீரர்களிடத்தில் கேட்டு பார்த்தால் தெரியும் ஒரு செகண்டினுடைய மதிப்பு. ஒரு செகண்ட் தாமதமானதனால் அவர் தன் தோல்வியை தழுவிவிட்டாரே. யோசித்து பார்க்கிறோம், நேர காலங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த நேர காலங்களை சரியாக பயன்படுத்துவது என்பது மார்க்கம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது, மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதனால் தான் முதல் தடவையாக சூரத்துல் அஸ்ர், அஸ்ர் தொழுகை நேரத்தின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகிறான். மிகச் சின்ன சூரா குர்ஆனிலேயே. ஆனால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆன்ல எந்த ஒரு சூறாவையும் இறக்காமல் இந்த ஒரு சூறாவை மட்டும் அல்லாஹ் இறக்கி இருந்தால் குர்ஆனினுடைய மொத்த கருத்தும் அல்லாஹ் இந்த சூறாவில் வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட மகத்தான சூரா இந்த சூரா என்பதாக சொல்லி காட்டுகிறார்களே. அப்படிப்பட்ட சூரத்துல் அஸ்ரில் அல்லாஹ் முதல் கட்டமாக ஆரம்பிக்கிறான் காலத்தின் மீது சத்தியமாக. அப்ப நிறைய இடங்களில் அல்லாஹ் காலத்தை குறிப்பிட்டு சொல்லுவதற்குரிய காரணம் இதுதான். மனித நேர காலங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும், காலங்களை பயன்படுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நிஅமத்தானி, இரண்டு அருட்கொடைகள், அவன் மக்பூபத்தானி கசீரும் மினன் நாஸ், அதிகமான மக்கள் இதில் பொடுபோக்காக இருக்கிறார்கள், அது வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்பதாக அதிகமான மக்கள் இதில் பொடுபோக்காக இருக்கிறார்கள். அதுல முதலாவது அஸ்ஸிஹத், ஆரோக்கியத்தில் மக்கள் பொடுபோக்காக இருக்கிறார்கள். நினைத்ததை சாப்பிடுவான், நினைத்ததை குடிப்பான், தன் உடலுடைய ஆரோக்கியத்தில் அவன் கவனம் செலுத்துவதில்லை. இரண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் ஃபராக், மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஓய்வு நேரங்கள், இதை மனிதன் பொடுபோக்காக தான் நினைத்ததை நினை செய்து கழித்துக் கொள்ளுகிறான் என்பதாக சொல்லி காட்டுவார்களே. நேரம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் அல்லாஹ் உலகத்திற்கு அவனை அனுப்பி வைக்கிறான்.
சிலருக்கு அறுபது வருட காலத்தை அல்லாஹ் கொடுக்கிறான், சிலருக்கு எண்பது வருடம், சிலருக்கு நூறு வருடத்தை கொடுக்கிறான். ஆக ஒவ்வொரு மனிதனுக்கும் குறிப்பிட்ட நேரத்தை அல்லாஹ் கொடுத்து அனுப்புகிறான். இந்த நேரத்தை சரியான முறையில் கழிக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையின் வாழ்க்கையின் அருமை இப்பொழுது புரியாது. எப்படி ஒரு மணி நேரத்தினுடைய அருமை, ஒரு நிமிடத்தினுடைய அருமை, ஒரு வருடத்தினுடைய அருமை வாலிபர்களுக்கும் விவசாயிகளுக்கும் புரிகிறதோ, ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடக்கூடியவருக்கு ஒரு செகண்டினுடைய அருமை புரிகிறதோ, அதுபோல் வாழ்க்கையினுடைய அருமை யாருக்கு தெரியும் என்று சொன்னால் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போதுதான் அந்த மனிதனுக்கு புரியுமா. அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார், மனிதனுடைய ரூஹ் கைப்பற்றப்படும் பொழுது மனிதன் அல்லாஹ்விடத்தில் கேட்பானா, லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் இன்னும் கொஞ்ச காலம் எனக்கு அவகாசம் கொடு. லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸ்ஸத்தக், நான் எனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா சதக்கா பொருட்களையும் சதக்கா செய்து விடுகிறேன். வ அகும் மினஸ் சாலிஹீன், நல்லவர்களில் நான் ஆகிவிடுவேனே, எனவே எனக்கு கொஞ்ச காலங்கள் நீ எனக்கு அவகாசம் கொடு என்று அல்லாஹ்விடத்தில் மனிதன் கெஞ்சுவதை அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறார். வலை யுஅக்கிர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா, ஒரு மனிதனுக்கு அவனுக்கு கொடுக்கப்பட்ட காலத்தவணை வந்துவிட்டால் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு செகண்ட் முற்படுத்தப்படவும் மாட்டாது, ஒரு செகண்ட் பிற்படுத்தப்படவும் மாட்டாது. இப்ப மனிதன் கை சேதப்படுவதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் ஏற்படுவதில்லை. அல்லாஹ் பேசுகிறான், பீமா தர கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இது மனிதன் பேசக்கூடிய சாதாரண வெற்று வார்த்தை, இதனால் அவனுக்கு எந்த பிரயோஜனமும் ஏற்பட போவதில்லை என்பதாக சொல்லி காட்டுகிறானே. இப்ப வாழ்க்கையினுடைய அருமை எப்பொழுது புரியும்? இந்த மனிதன் உலகத்திலிருந்து செல்லும் பொழுதுதான் வாழ்க்கையினுடைய அருமை புரிகிறது என்பதாக ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இப்ப இருக்கக்கூடிய கோடை காலங்களை சரியாக நம்முடைய வாலிபர்கள் கழிக்க வேண்டும், சரியான முறையில் நேரத்தை பயன்படுத்த வேண்டும். பல நபர்கள் ஜமாத்திலே செல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் பாதையில் நேரத்தை கழிப்பதற்கு முயற்சி செல்லுகிறார் செய்கிறார்கள். இன்னும் சிலர்கள் சம்மர் கிளாஸ் என்று கோர்ஸில் சென்று தன்னுடைய நேரத்தை பயனுள்ள முறையில் கழிக்கிறாங்க. இன்னும் சிலர்கள் வெளியூர்களுக்கு செல்லுகிறாங்க. வெளியூரில் சென்றாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நேர காலங்கள் அப்படியே வீணாக செல்லுகிறது. இன்னும் சிலர்கள் கேம் விளையாடுவதிலும் விளையாட்டுகளிலும் கழித்துக் கொண்டு வீணடிக்கிறார்கள். இது போன்ற நேரங்களை நாம சம்மர் கோடை காலத்தினுடைய பயிற்சி முகாம்களின் மூலமாக இணைந்து தன் மார்க்க கல்வியை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, யக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்சின், மனிதனுக்கு ஐந்து விஷயங்கள் வாழ்க்கையில் வருவதற்கு முன்னால் அவன் ஐந்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுல முதலாவது சொல்றாங்க, ஷபாப கப்ல ஹரமி, உனக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால் நீ இப்பொழுது இருக்கக்கூடிய வாலிபத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள். வயோதிகம் மட்டும் வந்துருச்சுன்னா இப்பொழுது இருக்கக்கூடிய உடலினுடைய திடகாத்திரங்களை அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆரம்பித்து விடுவான். தாம நினைத்த இடங்கள்ல உட்கார முடியாது, கை கால் வலி எடுக்க ஆரம்பிக்கும். நின்று தொழ வேண்டும் என்று ஆசைப்படுவார், அவரால் நிற்க முடியாது. அப்ப வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபர்கள் தன் வாலிபத்தை பயன்படுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, நல்ல முறையில் வாலிபத்தை யார் ஒருவர் பயன்படுத்துகிறாரோ நாளை மறுமையில் அல்லாஹ்விற்கு அவருக்கு தனி சிறப்பு இருக்கிறது. அப்ப நிறைய இடங்களில் பார்க்கிறோம், வாலிபர்களுக்கு அவர்களுடைய வீட்டில் கொடுக்கப்படுவதுடைய செல்லத்தின் காரணமாக இன்றைக்கு வாலிபர்களுடைய நிலை என்னவாகி போகிறது. எவ்வளவு மரணங்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதிகமான சிசி உடைய பைக்கை வாங்கி கொடுத்து இன்றைக்கு நிறைய இடங்களில் மரணத்தினுடைய செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறதே. மோட்டார் சைக்கிளில் மோதி இரண்டு வாலிபர்கள் பலி, லாரியும் கார் பஸ் பைக்கும் மோதி வாலிபர் ஒருவர் பலி. சமீபத்தில் நாம பார்த்த செய்தி, பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வேண்டி சென்று வந்து கொண்டிருந்த இரண்டு வாலிபர்கள் திட்டச்சேரியுடைய பகுதியிலே முகமது தௌஃபீக், முகமது பாரிஸ் என்ற இரண்டு சகோதரர்கள் பைக்கில் வந்து கொண்டிருக்கிறாங்க. மோதி பைக் கார் கார்ல மோதி பைக் சம்பவ இடத்திலேயே இரண்டு வாலிபர்கள் மரணம். யார் காரணம் இது? இவ்வளவு மதிப்புள்ள சிசிடியுடைய மதி பைக்கை வாங்கி கொடுத்து பெற்றோர்கள் தன் வாலிபர்கள் தான் நினைத்ததை நினை செய்ய வேண்டும் என்று அடம் பிடிப்பதனால் பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய இடம் இருக்கிறதே, சில நேரங்களில் வாலிபர்களுடைய உயிரையும் பறித்து விடுகிறதே. ஒரு பெற்றோரினுடைய அளவுகோலை பற்றி சொல்றாங்க. ரெண்டு பேர் பேசிக்கொள்றாங்க, ரெண்டு பேர் பேசிக்கொள்றாங்க. ஒருத்தன் சொல்றான், எங்க வீட்டுல எங்க அத்தா மாதிரி யாருமே கிடையாது சொல்றார். என்ன அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறான். அதற்கு இவர் சொல்ற, அந்த பையன் சொல்றாப்ல, நான் எதையெல்லாம் கேட்கிறேனோ எங்க த எங்க தந்தை எனக்கு வாங்கி தந்து விடுகிறார். உடனே இதை கேட்டோடனே இவன் சொல்றான், எனக்கு கிடைச்ச டேடி மாதிரி யாருக்கும் இல்லப்பா. எப்படிரா அவன் சொன்னோன்னு இவர் சொல்றார், நீ கேட்கிறதான் வாங்கி தருவாரு, எங்க அத்தா இருக்கிறார், எங்க டேடி, நான் கேட்காதையெல்லாம் வாங்கி தருகிறார்.
அதுல பார்த்தோன்னே எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு. கேட்பதையும் வாங்கி தருபவர் உண்மையான தந்தையா, அல்லது கேட்காத எல்லாம் வாங்கி தருவது உண்மையான தந்தையா என்று சொன்னால் இரண்டு பேருமே சரியில்லாத இடத்தில் இருக்கிறார்கள். இரண்டு தந்தையும் சரியில்லை. மார்க்கம் நிர்ணயிக்கிறது, உனது மகனுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அந்த தேவைக்கேற்ப மகனுக்குரிய பொருளை வாங்கி தருவதும், தேவையில்லாத பொருட்களை அவரிடத்தில் புரிய வைத்து இது கூடாது என்று தடுப்பதும் தான் உண்மையான தந்தைக்குரிய அடையாளம். மகன் கேட்கிறான் என்பதற்காக வேண்டி எதையெல்லாம் வாங்கி தருகிறார்கள். இன்றைக்கு ஒரு பெற்றோர் தன் கழுத்தில் இருக்கக்கூடிய செயினை அடமானம் வைத்து பிள்ளைக்கு பைக்கை வாங்கி கொடுக்கிறார். அடுத்த நாள் செய்தி வருகிறது, மகன் அதிக வேகத்தில் சென்றதின் காரணமாக பைக்கிலே ஆக்சிடென்ட் ஆகி அதே இட சம்பவ இடத்திலேயே காலியாகிறாரே. பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய செல்லங்கள் சில நேரங்களிலே பிள்ளைகளுடைய உயிரையும் மாற்றுகிறது. யோசித்து பார்க்கிறோம். சமீபத்திலே கேரளாவிலே சுபைதா என்ற ஒரு பெண்மணி தனது மகன் ஆஷிக்கினுடைய கையினால் கொலை செய்யப்படுகிறார். சம்பவ விசாரணையில் போலீசிலிருந்து தெரிய வருகிறது, அந்த மகன் அதிகமாக செல்லம் கொடுத்து வளர்த்ததினால், தாய் அதிகமாக பாக்கெட் மணியை கொடுத்து வளர்த்ததினால் அதிகமாக அவர் போதைக்குள்ளாக்கி இருக்கிறார். ஒரு நேரத்திலே காசு கேட்டு கேட்டு காசு இல்லாததின் காரணமாக தாயே கொலை செய்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை எடுத்து செல்லுகிறார் என்றால் யோசித்து பார்க்கிறோம். பிள்ளைகளுடைய வளர்ப்பு, நாம் நினைக்கிறோம் பிள்ளை இப்பொழுதுதான் கேட்கிறான், அடுத்த முறை கேட்க மாட்டான் என்று நாம் தடுத்து நினைத்து கொண்டு அந்த நேரத்தில் மட்டும் நாம் சலுகைகளை கொடுக்கிறோம். அது அப்பொழுதுதான் இதிலிருந்து ஆரம்பமாகிறது என்பதை நாம் சிந்தனையில் வைக்க வேண்டும். இது எல்லாம் விதையிடுவதற்குரிய அடையாளம். அப்ப பிள்ளைகளுக்குரிய எந்த விஷயங்கள் தேவை தேவையில்லை என்பதை புரிந்து அறிந்து அதற்கேற்றாற்போல் ஒரு தந்தை செயல்பட வேண்டும் என்பதாக மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஷபாபக கப்ல ஹரமிக், உனக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால் உன் உடலில் இருக்கக்கூடிய சக்தியை பயன்படுத்தி அல்லாஹ்வினுடைய பொருத்தத்திற்கு ஆளாகு. அடுத்து இரண்டாவதாக சொல்றாங்க, வஸிஹத்தக கப்ல சகமிக், உனக்கு ஆரோக்கியம் வருவது, உனக்கு இப்ப இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை உன் உடலில் வரக்கூடிய நோய் வருவதற்கு முன்னால் பயன்படுத்தி விடு. மிக முக்கியமான விஷயம். இன்றைக்கு ஆரோக்கியத்திலே வாலிபர்கள் பொடுபோக்காக இருக்கிறாங்க, குழந்தை செல்வங்கள் பொடுபோக்காக. எந்த இந்த விஷயங்களை எல்லாம் சாப்பிடக்கூடாதோ அந்த இந்த விஷயங்களை எல்லாம் சாப்பிடுறாங்க. ஸ்லைஸ், பர்கர், பீஸா இது போன்ற பொருட்கள் எல்லாம் சமீப காலமாக இன்றைக்கு வரக்கூடிய ரிப்போர்ட் என்னவென்றால், இது போன்ற பொருட்களை அதிகமாக சாப்பிடுவதினாலும் உட்கொள்வதினாலும் குழந்தைகளுக்கு கல்லீரல் பாதிப்பு ஏற்படுகிறது. குறைந்த காலத்திலேயே கண் பார்வை மங்க ஆரம்பிக்கிறது.
எத்தனை குழந்தைகள் சிறு வயதிலே கண்ணாடி. இப்ப யோசித்து பார்க்கிறோம், குடலில் உலக்கு அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆரோக்கியம் நோய் வருவதற்கு முன்னால் உனக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை நீ சரியாக பயன்படுத்து. சஹாபாக்கள் பயன்படுத்தினார், சரியான முறையில் தன் வாழ்நாளை பயன்படுத்தினார். வரலாற்றுக்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அம்ரு பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு நொண்டி சஹாபியாம். ஆனா பனு சலமா கூட்டத்தினுடைய தலைவர் இவர்தான். கால் எல்லாம் நொண்டி நுடமாக இருக்கிறது. பனு சலமா கூட்டத்தினுடைய தலைவராக இருந்தவர் அம்ரு பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு. இவருக்கு நான்கு பெண் குழந்தைகள் இருந்துச்சாம். உஹதுடைய யுத்தத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு கொடுக்கிறாங்க. உஹதுடைய யுத்தத்திற்கு அழைப்பு கொடுக்கும் போது இவருக்கும் ஆசை வந்து விட்டது. யா ரசூலல்லாஹ், வீட்டில் போய் மசூரா செய்து விட்டு வருகிறேன் என்று சொல்லி அனுமதி கேட்டு விட்டு போகிறார். வீட்டில் இருக்கக்கூடிய நான்கு பெண் குழந்தைகளும் சொல்றாங்க, உங்களுக்கு கால் முடமாக இருக்கிறது, உங்களுடைய கால் சப்பானியாக இருக்கிறது, போருக்கெல்லாம் நீங்கள் செல்ல வேண்டாம் என்று சொல்ல வேகமாக வீட்டில் பெருமானாரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், உஹது யுத்தத்தில் நானும் மௌத்தாகணும்னு அல்லாஹ்வுடைய பாதையில என்னுடைய உயிர் தியாகம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், யா ரசூலல்லாஹ் அனுமதி தாருங்கள் என்று கெஞ்சுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், லைஸா அலல் அமா ஹரஜு வலா அலல் அஅரஜி ஹரஜ். யாருக்கு உடல் நோய் இருக்கிறதோ, உடல் ஊனமாக இருக்கிறதோ அவர்களின் மீது போருக்கு வர வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை, நீங்கள் வீட்டிலேயே இருந்து கொள்ளலாம் என்று சொல்ல அம்ரு பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் மீது உள்ள காதலினால் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறார். மீண்டும் பெருமானாரிடத்தில் கெஞ்சிக் கொண்டே இருக்கிறார். இவரின் மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தை பார்த்த பெருமானார் உஹது போரில் கலந்து கொள்வதற்காக வேண்டி அனுமதி வழங்குகிறார்கள். அம்ரு பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு உஹது போரிலே அதே இடத்திலேயே போரிட்டு ஷஹீதாகிறார். தன் உயிரையும் அல்லாஹ்விற்காக வேண்டி அர்ப்பணிக்கிறார். இப்பொழுது உஹதுடைய யுத்தத்தில் கொல்லப்பட்ட சஹாபாக்களினுடைய உடல்களை எல்லாம் அப்புறப்படுத்தப்படுகிறது. மதீனாவிற்கு வந்து எடுத்து வந்து தஃபன் கஃபனிட்டு அவர்களை அடக்கம் செய்வதற்காக வேண்டி உஹது யுத்தத்தில் கொல்லப்பட்ட சுஹதாக்களினுடைய உடலை எடுத்து கொண்டு வரும் பொழுது அம்ரு பின் ஜமூஹ் ரலியல்லாஹு உடலை மட்டும் எடுக்கவே முடியலை, இருந்த இடத்தை விட நகட்ட முடியவில்லை என்று சஹாபாக்கள் பதிவு செய்கிறார். அவருடைய உடலை நாங்கள் தூக்குகிறோம், எங்களால் தூக்க முடியவில்லை. பெருமானாரிடத்தில் விஷயத்தை சொல்லப்பட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அவருடைய உடலை நீங்க எடுக்கவே முடியாது. காரணம் கேட்கப்பட்ட போது பெருமானார் சொன்னாங்க, அவர் வீட்டிலிருந்து கிளம்பும் போது என்ன துவா செஞ்சுட்டு வந்திருக்காருன்னா, அல்லாஹும்ம லா தருத்தனி இலா அஹ்லி, யா அல்லாஹ் நான் உஹது போர்க்களத்துக்கு போறேன், நான் மௌத்தாகிறதுக்கு முன்னாடி ஒரு கால் நான் அல்லாஹ்வின் பாதையில் மௌத்தாகி விட்டா என் உடலை மறுபடியும் வீட்டிற்கு திருப்பி அனுப்பி விடாதே யா அல்லாஹ் என்று துவாவை அவர் செய்திருக்கிறார். அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு விட்டான். எனவே அவருடைய உடலை மட்டும் அதே இடத்திலேயே அடக்கம் செய்து விடுங்கள், மற்ற உடல்களை எல்லாம் மதீனாவிற்கு எடுத்து வாருங்கள் என்று பெருமானாருக்கு சஹாபாக்கள் கட்டளை இடுகிறார்கள். யோசித்து பார்க்கிறோம், சஹாபாக்கள் தன் வாழ்க்கையை முழுமையாக அல்லாஹ்விற்காக வேண்டி அர்ப்பணம் செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள். எந்த அளவுக்கு வருது, கிதாபுகள்ல பதிவு செய்யப்படுகிறது. முஆவியா ரலியல்லாஹுடைய காலம் வந்தது, நாற்பத்தி ஏழு வருட வித்தியாசம். முஆவியா ரலியல்லாஹு ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு பெரும் வெள்ளப்பெருக்கு மதீனாவில் ஏற்படுகிறது. மதீனாவில் ஏற்பட்ட பொழுது அம்ரு பின் ஜமூஹ் ரலியல்லாஹுடைய பகுதியை அந்த வெள்ளப்பெருக்கு ஆட்கொண்டது, பெரும் பள்ளத்தை ஏற்படுத்தியது. அந்த நேரத்தில் அம்ரு பின் ஜமூஹ் ரலியல்லாஹு அடக்கப்பட்ட இடத்துல பெரும் பள்ளம் ஏற்பட்டது. அவர்களுடைய பாடி, அந்த பிரேதத்தை நாங்கள் பார்த்தோம். அந்த உஹது யுத்தத்தில் வெட்டுப்பட்ட இரத்த காயத்தினுடைய ஈரங்கள் கூட மாறாமல் இருந்ததை நான் பார்த்தேன் என ஹஸ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் நேற்று அடக்கப்பட்டதை போல ஹஸ்ரத் அம்ரு பின் ஜமூஹ் ரலியல்லாஹுடைய உடல் இருந்ததை, கஃன்கள் கூட அரிக்கப்படாத நிலையில் இருந்ததை பார்த்தோம் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் யோசித்து பார்க்கிறோம், அவர்கள் சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையை நேர காலங்களை எப்படி கழித்திருக்கிறார்கள். மார்க்க கல்வியை நாம் அதிகமாக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறுவதற்குரிய மிக முக்கியமான அடையாளம் நேரத்தை சரியாக பயன்படுத்துவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து மூன்றாவது காரணமாக சொல்லி காட்டுகிறார்கள், வகினாக கப்ல ஃபக்ரிக், உனக்கு இப்பொழுது அல்லாஹ் செல்வ நிலையை தந்திருக்கிறான். நான் மட்டும் நன்றாக இருந்து விடக்கூடாது, எனக்கு கீழே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களும் நன்றாக இருக்க வேண்டும். உன்னாலான உதவியை நீ இப்பொழுதே செய்து கொள்ள வேண்டும். வகினாக், இறைவன் உனக்கு கொடுக்க கொடுத்த செல்வ செழிப்பை உனக்கு வறுமை வருவதற்கு முன்னால் நீ பயன்படுத்திக் கொள். மனிதன் குடும்பத்தினுடைய தலைவனாக இருக்கும் பொழுது, அவருடைய கையில் தொழில்துறைகள் இருக்கும் பொழுது அல்லாஹ் ஒரு விதமான செல்வ நிலையை தந்து விடுகிறான். ஏன்னா எனக்கு கீழே ஒரு பத்து பேர் பொறுப்பாக இருக்கிறாங்கன்னு சொன்னா அல்லாஹ் எனக்கு கொடுக்கக்கூடிய செல்வம் எனக்கு மாத்திரமல்ல, எனக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கும் சேர்த்து செல்வத்தை உன்னிடத்தில் தருகிறான்.
அப்ப ஒரு நேரத்தில் தொழில்துறைகளில் ஜாம்பவாக இருக்கக்கூடிய நேரத்திலே வயோதிகம் அவனிடத்தில் ஆட்கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது நினைத்ததையெல்லாம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு மனிதன் தள்ளப்படும் பொழுது அவனிடத்திலிருந்து பொறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக கலர ஆரம்பிக்கிறது. அந்த பொறுப்புகள் கலரும் பொழுது அவனுக்கு இயல்பாகவே வறுமை நிலை ஏற்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொல்றாங்க, அந்த வறுமை நிலை உன்னை வந்து சேர்வதற்கு முன்னால் இறைவன் உனக்கு கொடுத்த செல்வ நிலையின் மூலமாக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள். வகினாஅக கப்ல ஃபக்ரிக், உனக்கு கொடுத்த செல்வ நிலையை வறுமை வருவதற்கு முன்னால் நீ பயன்படுத்திக் கொள். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வ ஃபராகக கப்ல ஷுகுலிக், உனக்கு இறைவன் ஓய்வு நேரத்தை தந்திருக்கிறான். சில இது போன்ற கோடை காலத்தினுடைய பயிற்சி முகாம்களின் மூலமாக இந்த ஓய்வு நேரங்களை பயனுள்ள நேரமாக மாற்ற வேண்டும். ஏன்னா அடுத்து ஒரு நேரம் வந்து விட்டது. நேரத்தினுடைய அருமை எப்பொழுதுங்க தெரியும்? ஒரு செகண்ட், ஒரு மணி நேரம், ஒரு கா ஒரு மாதம், ஒரு காலம், இது போன்ற நேரத்தினுடைய அருமை நாம் எப்படி நேரங்களை கையாளுகிறோமோ அதன் மூலமாகத்தான் நேரத்தினுடைய அருமை தெரியும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, ஃபராகக கப்ல ஷுகுலிக், உனக்கு கொடுத்த நேரம் வேலை நேரம் வருவதற்கு முன்னால் உனக்கு கொடுத்த ஓய்வு நேரத்தை நீ சரியான முறையில் பயன்படுத்திக் கொள். அடுத்து சொன்னாங்க, வஹயாத்தக கப்ல மௌத்திக், உனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் உனது வாழ்க்கை, இறைவன் நமக்கு கொடுத்த வாழ்க்கையை நீ சரியான முறையில் பயன்படுத்திக் கொள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறார். அப்ப மிக முக்கியமாக மிக முக்கியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஓய்வு நேரங்களை எப்படி பயன்படுத்துவது, வாழ்க்கையில் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை எப்படி பெறுவது என்பதை இந்த உலகத்திலிருந்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளமிட்டு காட்டுகிறார்கள். நாளை மறுமையில நாளை மறுமையில ஒவ்வொரு மனிதனும் சில வார்த்தைகளை பேசுவானாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த மனிதன் பேசக்கூடிய வார்த்தையை குர்ஆன்ல பதிவு செய்கிறான். ஃபகுந்து துராபா, நான் ஒரு மண்ணோடு மண்ணாக இருந்திருக்க கூடாதா, நான் படைக்கப்படாமலே இருந்திருக்க கூடாதா என்ற வார்த்தையை நாளை மறுமையில் மனிதன் பேசுவான். ஆனா யார் ஒருவர் நேரத்தை சரியான முறையில் கழிப்பதற்காக வேண்டி தன்னை தயார் செய்து கொள்கிறாரோ அவர் இந்த வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சில நேரங்கள்ல மரத்தினுடைய இலைகளை பார்த்து சொல்லுவாங்களா, நான் இந்த இலையாக இருந்திருக்க கூடாதா, நான் மரமாக இருந்திருக்க கூடாதா இறைவன் எனக்கு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். பொறுப்பை உணர்ந்தவர்கள் அல்லாஹ் மீது அச்சம் கொண்ட நிலையிலேயே உலகத்தில் வாழும் காலத்தில் அவர்கள் தன் பொறுப்பை நிறைவேற்றுவார்கள், நேரத்தை நல்ல முறையில் கழிப்பார்கள் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த குர்ஆனினுடைய வசனங்களின் மூலமாக நமக்கு விளக்கப்படுத்துகிறான். குர்ஆனில் எண்ணற்ற இடங்களில் அல்லாஹ் இந்த காலத்தின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறான். சூரத்துல் லைல் வல்லைல், இரவு நேரத்தின் மீது சத்தியமாக, வல்துஹா, துஹாவினுடைய நேரத்தின் மீது சத்தியமாக, வல் அஸ்ர், அசர் நேரத்தின் மீது சத்தியமாக. இப்படியாக மனிதன் எதையெல்லாம் சர்வசாதாரணமாக நினைத்துக் கொண்டிருக்கிறானோ, எதையெல்லாம் மனிதன் பொடுபோக்காக கருதி கொண்டிருக்கிறானோ அந்த நேரத்தை உணர்த்தும் முகமாக அல்லாஹ் பேசுகிறான். நேர காலங்களை சரியான முறையில் நாம் பயன்படுத்தும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லா விதமான நலவு பரக்கத்துக்களையும் அவருக்கு தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட உன்னதமான பாக்கியவான்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. நேரத்தை காலத்தை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடியவர்களாய் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.